Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவர் அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா இப்போ தொழில் ஸ்தானத்தை பத்தி தான் பேச போறேன். ஆஹ் தொழிலுக்காக சனி சனி பகவான் தொழில் ஸ்தான தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம். அதே மாதிரி ஒரு தொழிலை நிர்ணயம் பண்ணணும்னா பத்தாம் இடம் பத்துக்குரியவன், பத்தாம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள், பத்து சேர்ந்த கிரகங்கள் ஆகியவ ஆகியவற்றை ஒன்று ஒன்றிணைச்சு அவற்றோடு சேர்த்து பத்துக்குரியவன் பெற்ற சாகம், பத்தாம் இடத்தில் உள்ள கிரகத்தின் சாகம், அப்புறமேட்டு அம்சத்துல பத்து குடியன் யாருடைய அம்சத்துல இருக்கா, இது எல்லாத்தையும் சேர்த்துதான் ஒரு தொழிலை நிர்ணயம் பண்ணணும். அதே மாதிரி சகம் சிகம் உபயம். சகம்னா ஒரு இடத்துல நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கிறது, சிகம்னா நிலையாக நிற்பது, உபயம்னா ஆஹ் சிகமும் கலந்தது உபயம். அதே மாதிரி நெருப்பு, நிலம், காற்று, நீர் ஆகிய நான்கு பஞ்சபூதத்தையும் நினைச்சு சகம் சிகம் உபயம் ஆகியவற்றை இணைச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து நிர்ணயிக்கும் போது தொழில் துல்லியமா வரும். அதே மாதிரி ஒருத்தருக்கு தொழில் தொழில் எப்ப ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒரு தன் தசையில தன் புத்தியில, அதாவது சுய புத்தியில பாத்தீங்கன்னா தொழில் தொடங்கவோ வீடு கட்டவோ கூடாது. அப்படி வீடு கட்டி வீடு கட்டினாலோ அல்லது தொழில் செஞ்சாவோ அது நிற்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்படிதான் ரெண்டாயிரத்தி பாஞ்சுல வந்து வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்டாங்க, வீடு கட்டலாமா என்னன்னு. வந்து சுய புத்தி நடக்குது, ஆஹ் ஆனா வேணாம், ரெண்டு வருஷம் கழிச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா கையில பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் இருக்குது. உம் அப்படியே வீ- வீடு கட்ட கட்ட செ- செ- செலவு அதிகமாகி கடனாகி அந்த வீட்டை வித்துவிட்டாரு. சுய புத்திக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இந்த வீட்டை வித்துட்டாரு. அப்புறமேட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆஹ் இந்த மாதிரி சொன்னோம் கேட்கல அப்படின்ட்டு. சரி, அதனால பாத்தீங்கன்னா சுய புத்தியில வீடு கட்டவோ ஆஹ் தொழில் ஆரம்பிக்க கூடாது. அதே மாதிரி தொழில் தொடங்கியாச்சு, ஆஹ் லாபம் வேணும்னா நம்ம குபேரலட்சுமி ஹோமமும் ஆஹ் விஜயலட்சுமி ஹோமமும் செஞ்சீங்கன்னா தொழில் விருத்தியாகும். நன்றி, வணக்கம்.